அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 4/1/2025 குரோதி வருடம் மார்கழி மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:31 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களும் கஷ்டங்களும் இருக்குது, அதையெல்லாம் நான் தீர்க்கணும், அதற்கான வழி தெரியல அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை மகிழ்ச்சியுடன் நீங்கள் கொண்டாடுவீர்கள். உங்களிடம் வெற்றி பெறுவோம் என்ற உறுதி இருக்கக்கூடிய காரணத்தினால் வெற்றியை எளிதில் அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை நீங்கள் மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். பொதுவான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக சக பணியாளர்களிடத்தில் ஒத்த உணர்வுகளை அனுபவிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்களும் உங்களது துணையும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை காரணமாக உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மன உறுதி காரணமாக நம்பிக்கையோடு இருப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த உகந்த நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க சிறந்த நாளாக இருக்கும். இன்றைய நாளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை திறமையாக கையாளுவீர்கள். புதிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று முயற்சிக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் சிறப்புடன் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக இருப்பீர்கள். உறவில் காணப்படக்கூடிய நல்ல புரிந்துணர்வே இதற்கு காரணம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு உயரும். இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முன்னேற வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உற்சாகமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் மிகவும் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறை எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களது இலக்குகளில் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை தவறான புரிந்துணர்வு காரணமாக சக பணியாளர்களுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது உங்களது பணியின் வளர்ச்சியை பாதிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தவறான புரிந்துணர்வு மற்றும் அபிப்பிராயம் காரணமாக துணையுடன் அமைதியின்மை காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். இன்று கணிசமான தொகையை இழப்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அஜீரண கோளாறு காணப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் புத்திசாலித்தனத்துடன் உங்களது செயல்களை மேற்கொள்ள வேண்டும். பொறுமையும் உறுதியும் இன்று குறைந்து காணப்படலாம். இந்த பண்புகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் பணியில் தவறுகள் செய்வீர்கள். இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். கடுமையான செயல்கள் மற்றும் உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக உறவில் நல்லிணக்கம் பராமரிக்க இயலாது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவுகள் கவலையை கொடுக்கலாம். நீங்கள் பணத்தை சிறந்த முறையில் செலவிட வேண்டும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக இன்று தொடைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் உடற்பயிற்சி மூலமாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொலைதூர நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவை பெறுவீர்கள். அதிக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் முயற்சிக்கு நற்பெயர் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையின் அன்பை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பண வரவு காணப்படும். சேமிப்பு உயரும். நீங்கள் பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் காணப்படாது. சில கடினமான சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் நீங்கள் உற்சாகமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி நல்ல பலன் காணுங்கள். பணியை பொறுத்தவரை பொறுப்புடனும் அர்ப்பணிப்புடனும் பணியாற்றுவீர்கள். உங்களது புத்துணர்வு சக்தி மூலமாக கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள். சமயோஜித புத்தியும் நேர்மறை எண்ணங்களும் இந்த சூழ்நிலையை உருவாக்கி தரலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக இருக்கும். நீங்கள் இன்று உங்களுடைய குடும்ப நலனுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய மன உறுதி காரணமாக நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தினசரி செயல்களை மேற்கொள்வதில் சற்று எச்சரிக்கை தேவைப்படுகிறது. வெற்றி பாதையின் குறுக்கே பதட்டமும் ஏமாற்றமும் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமாக உணர்வீர்கள். பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குறைவான புரிந்துணர்வு காரணமாக இன்று துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் உங்களது குடும்பத்திற்கு செலவு செய்வீர்கள். அது வீண் செலவாக இருக்கும். திட்டமிட்டு கட்டுப்பாட்டுடன் செலவு செய்வது உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதிகம் வருத்தி கொள்ளாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிக கவலையுடன் காணப்படுவீர்கள். உற்சாகமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பதற்கு கூடுதல் கவனம் தேவை. அதிக பணிகள் காரணமாக தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சகஜமான உறுதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நல்லுறவை அனுபவிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாக இருக்க யோகா அல்லது உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இருமல் பிரச்சனையால் அவதிப்பட நேரிடலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுய முயற்சி மூலமாக நீங்கள் உங்களுடைய இலக்குகளை அடையலாம். எந்த செயலையும் நம்பிக்கையுடன் செய்து முடியுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவீர்கள். கடின உழைப்பிற்கான பாராட்டு கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். இது மேலும் வளரும். துணை சம்பந்தமான இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நீங்கள் துடிப்புடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கடினமான சவால்களை சந்திக்க நேரிடலாம். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அமைதியின்மையை உணர்வீர்கள். இது நீங்கள் துணையுடன் வெளிப்படையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையில் அதிக பணம் காணப்படாது. மேலும் மருத்துவ செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான விஷயங்களை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. சுய முயற்சியில் நீங்கள் மன போராட்டங்களை சந்திப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. எனவே மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. குடும்ப பிரச்சனை காரணமாக தேவையற்ற மோதல் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எனவே வறுத்த காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான உறுதி மற்றும் தைரியம் உங்களிடம் காணப்படலாம்.
பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். இதனால் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையுடன் நல்ல பிணைப்பு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வங்கி இருப்பை சிறப்பாக பராமரித்து திருப்தி அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நம்பிக்கை நிறைந்து காணப்படும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.